அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க Sagunthala Ss kumar live வந்திருக்கேன், பேசலாம். மலைத்தோறும் சாலையோரம் உன்னை கண்டேன். இது என்னது பாதுஷாவா? போடா செருப்புனா செருப்பு இருக்கு பாரு கீழே, எடுத்து சாத்திடுவேன். ஏய் விடு. உன் வீட்டுல இருப்பாள்ல உங்க ஆத்தா, அப்புறம் உங்க அக்கா தங்கச்சி, அவளுகளை எவ்வளையாவது காமிக்க சொல்லு, காமிப்பாளுங்க நல்லா. சரியா? மழை பெய்யுதா என்ன? பெய்யலையா?
ஏதோ உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்டா புறம்போக்கு. ஆமாண்டா வேண, நான் கருப்பு தான். உன்னோட ஒளி விளக்கு முகரையே நீ நல்ல ஆம்பளை, நல்ல ஆம்பளையா இருந்தா, தைரியமானவனா இருந்தா உன்னோட டிபியை வெயிடா முன்னாடி. வாத்தா உன்னை ஒருத்தனுக்கு பெத்திருந்தானே வெயிடா டிபியை முன்னாடி. தைரியமானவனா இருந்தா வெயிடா, டிபி வச்சு பேசுடா ஃபேக் ஐடி நாயே. முன்னாடி உனக்கு போட்டா வெயிடா. உங்க அம்மாட்ட கொண்டே காமி. அதையே என்கிட்ட வந்து வித்துக்கிட்டு இருக்க ஏண்டா எச்சிக்கல? அதை ஏன்டா என்கிட்ட கொண்டு வந்து வித்துட்டு இருக்க? உங்க அம்மாட்ட காமி, உங்க அக்கா தங்கச்சிட்ட. ஆத்தா உன்னை பெத்ததுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவா. உங்க அண்ணன் உங்க அக்கா தங்கச்சி அதை விட சந்தோஷப்படுவாங்க. கொண்டே அதை காமி, இங்க கொண்டு வந்து வித்துக்கிட்டு இருக்க. ஹாய், இனிய இரவு வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? ஏன்டா கோபாலன், என்கிட்ட நல்லா வாங்கி கட்டிட்டு போக போறடா, அது மட்டும் நல்லா தெரியுது. நீ பேசுறதுக்கெல்லாம் உன் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நிறையும், பாத்துக்க. லா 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 லா. பாட்டு பிடிச்சிருக்கா, பூம்பாட்டு பிடிச்சிருக்கா. காதல் என்ன கண்ணாம்பூச்சி ஆட்டமா, தொட்டு செல்லும் பட்டாம்பூச்சி கூட்டமா. என்னம்மா ஆச்சு இந்த லைவு?
ஆகாஷ், ஆகாஷ், ஏய் மொபைல் கொடு ஒரு நிமிஷம்.
இனிய இரவு வணக்கம் தெய்வமே. வாங்க சுரேஷ் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன். அனைவரும் நலமா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எல்லாம் ஏமாத்துறீங்க தெய்வம். கண்டிப்பா போட்டுருவேன், கண்டிப்பா போட்டுருவேன். இந்த டைம்ல, இந்த வாரத்துல, இந்த வீக்ல கண்டிப்பா போட்டுறேன். ப்ரோ எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரு பிரதர். நான் தான் மியூட்ல போட்டிருந்தேன். நான் படிச்சேன். Today beautiful angel, thank you. என்னோட லைவுக்கு எவன் சூனிய வச்சான்னு தெரியல. லைவ் இந்த லட்சணத்துல போகும்.
என்னது இது? அசோக்கே எப்படி இருக்கான்னு கேக்குறேன்.
ஒரு அலையவன் எங்கடா சிப்ஸு? அட பாவிகளா, அந்த வாங்கிட்டு வந்த உடனே அந்த ரெண்டு எடுத்து சாப்பிட்றதான், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் கண்ணுலயே காமிக்கிறது இல்ல.
லைவ் லைவு யார் என்னோட லைவுக்கு சூனியம் வச்சாங்கன்னு தெரியல. இந்த லட்சணத்துல போயிட்டு இருக்கு லைவு. என்னதான் பண்றதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு மேல ஆகுதுங்க என்னோட லைவ் இப்படி ஆகி. சூனியம் வச்சாங்களுக்கு என்ன பண்றது? ஆமா ஆமா. உன்னை நினைக்கவே நொடிகள் போதுமே, உன்னை மறக்கவே யுகங்கள் ஆகுமே. ஹாய் அகிலன், வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பாடு இல்லையா? போட்டு சாப்பிடு, நான் எனக்கு வச்சுக்கிறேன். ஏன்?
அது
ஆ?
அதை எதுவும் சாப்பாடு.
நீ என்றும் நான் என்றும் இரு வார்த்தை ஒன்றாகி நாம் என்று ஓர் வார்த்தை உண்டானதே. சார் வாங்க நம்பியப்பன், எப்படி இருக்கீங்க நம்பியப்பன்? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நம்ம லைவுக்கு யாரு சூனியம் வச்சாங்கன்னு தெரியல நம்பியப்பன்.
<laughs>
என்னோட தலையில பேனே இல்ல. தலையில பேனே இல்ல. சும்மா கை கம்முன்னு பரபரன்னு இருக்குது இப்படி செய்யறது. சாப்பிட்டேன் மேடம். நீங்க சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லப்பா, இனிமேதான் சாப்பிடணும். கோழி குண்டு கண்ணு. கருப்பு அழகு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியா? நீங்க எந்த ஊரு? ஹாய்ப்பா. ஹாய் சிவா. சாப்பிட்டாங்க அவங்களாம், சாப்பிட்டாச்சு. எல்லாரும் சாப்பிட்டாச்சு என்ன தவிர. நான் வந்து லேட் ஆகும். இல்ல, இனிமேதான் சாப்பிடணும். மறந்துட்டேன். சாரி அகிலன், இனி மறக்க மாட்டேன். சிதம்பரம் ஓகே, மறக்க மாட்டேன். சாரி. ஏன் மேடம் பசிக்கல, இனிமேதான் சாப்பிடுவேன். ஹவுஸ் ஒய்ஃப் தான் இந்த ஒரு ஆறு மாசமா. இதுக்கு முன்னாடி ஜாப் தான், ஓன் பிஸ்னஸ். இப்ப சும்மா வெட்டியா இருக்கேங்க.
அது பழக்க தோஷம். எங்கேயாவது ஒரு முட்டு குடுக்கணும். இந்த இப்படி அப்படி பாக்குறதுக்கு போஸ் ஸ்டைலா இருக்குல்ல. புரியல. கவுந்து பிச்சையா? இப்பதான் பழைய குரல் வந்து விட்டது போல என்று. ஆமா. என்னம்மா எப்பா ஃபீவர் வந்தா இப்பெல்லாம் ஒரு வாரம் கோல்டு, இரும்பலு, ஃபீவர் என்னமோ ஒரு நாள்ல சரியாயிடுது. ஆனா அந்த டயர்டு, அப்புறம் வந்து தொண்டெல்லாம் ஒரு மாதிரி சரியாகவே இல்லை எனக்கு. இன்னைக்கு தான் கொஞ்சம் நல்லா இருக்கு. ம் ஆயிடுச்சு. எத்தனை ட்ரிப்பு இனிய இரவு வணக்கம் சொல்லுவீங்க புண்ணியமூர்த்தி? தண்ணி வெந்நீர் வைத்து குடிங்க. சரிங்க. சோக பாட்டு பாடுறதா? என் பேச்ச கேளு. என்ன என்னமோ வருமே அந்த பாட்டு, தாய் குலமே அப்படின்னு வரும்ல, அததான் பாடணும். இப்ப என்னோட லைவ் அப்படிதான் போயிட்டு இருக்கு. என்ன பாட்டு வேணும்? என் கதைய கேளுங்க அப்படிதானே வரும் அந்த பாட்டு. தாய் குலமே.
ஆ. லைவே கடுப்பாகுதுப்பா. என்னப்பா பண்றது? எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டனே அப்படின்ற மாதிரி, எப்படி இருந்தேன் லைவ் இப்படி ஆயிருச்சே அப்படின்ற மாதிரி இருக்கு.
ப்ளூடூத் ஆஃப் பண்ணு.
ஆஃப் பண்ணிட்டேன்.
பத்து நிமிஷம் முப்பது காலையில.
இன்னைக்கா நான் காலையில இப்ப தம்பிக்கு எக்ஸாம்ங்கறனால எப்பவுமே காலையில சமையல் வந்து சாப்பாடு, குழம்பு, பொரியல் எதனா ஒண்ணு செஞ்சுருவேன். இப்ப அவரு அவருக்கு தானே டிஃபன் இது லஞ்ச் குடுத்து விடுவேன் சின்னவனுக்கு. பசங்க இவனுங்க ரெண்டு பேரும் மதியம் வந்துருவானுங்க. அதனால அவனுக்கு லஞ்ச் செய்வேன். இப்ப அவனுக்கு எக்ஸாம் போயிட்டு இருக்கிறதுனால மதியம் தான் போறான். அதனால காலையில டிஃபன் பண்ணிடுறது. மதியம் சாப்பாடு வைக்கும் போதே சேர்த்து செஞ்சிடுறது. நைட்டுக்கு அதோடயே விட்டுட்டேன் இன்னைக்கு. எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை பிரதர். ஒரு வாரமா இன்னைக்கு தான் ஓரளவுக்கு பரவாயில்லையா? அதனால சரி அப்படின்ட்டு மதியம் வந்து வெண்டங்காய் குழம்பு வச்சேன். வெண்டங்காய் குழம்பு, அப்பளம், சாப்பாடு. என்னது எவ்வளோ லவ் பண்ணியிருக்கீங்களா? புரியல. எனக்கு லவ்ன்றதெல்லாம் லவ்வுன்னா ஒரே ஒரு லவ், அவ்வளோதான். அது ரிலேட்டிவ்.
கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டேன் அடி, கல்கண்டு நீ கையில் வந்தால் கடிச்சு தின்னேன். இது என்னது சாங்கா? நீ என்னை மட்டும் மாத்தி கொண்டாய். ஹாய் அக்கா, ஹாய். Thank you. சாப்பாடு வெண்டங்காய் புளிக்குழம்பு. வாங்க சாப்பிடலாம். சாப்பாடு தான் இன்னைக்கு நம்ம வீட்ல. மதியம் வச்சு சாப்பாடு. கானா பாடலா? சூப்பர். ரோஜா ரோஜா இரவு வணக்கம். வாழ்க வளமுடன். ரொம்ப நல்லா இருக்கீங்களா? இந்த கலர் சாரி உங்களுக்கு நல்லா இருக்கு. Thank you Prabhakaran. வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹாய் சுப்பிரமணி. இங்கெல்லாம் மழை பெய்யுது. உங்க ஊர்ல எல்லாம் மழையான்னு சொல்லுங்க. இங்க நல்ல மழை. சரி, நான் லைவ் முடிச்சுக்கிறேன். கடுப்பாகுது எனக்கு.
நெஞ்சில் இரு வார்த்தை உண்டாகி நாம் என்ற ஓர் வார்த்தை உண்டானதே. கூகுளே ஒரு பாட்டு பாடுங்க. கூகுள பாட்டு பாட சொல்றீங்களா? உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உன்மேலே ஆசைப்பட்டு காத்து காத்து நின்றேனே, உன்முகம் பார்த்து நிம்மதியாச்சு என் மனந்தானே. அவ்வளவுதான் தெரியும், அதுக்கு மேல தெரியாது. சரி, ஓகே, பாய். நான் வந்து பத்து மணிக்கு லைவுக்கு வரேன். பாய்.